Welcome to S D V life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், அதாவது உலக மகளிர் தினம். நம்ம மகளிர் தினம் யாருக்காக கொண்டாடுறோம்னு தெரியும், மகளிருக்காக கொண்டாடுறோம். எதற்காக கொண்டாடுறோம்னு தெரியும். இந்த தினத்தை எப்போதுல இருந்து கொண்டாடுறாங்க, எந்த ஒரு காரணத்துக்காக கொண்டாடுறாங்க, இந்த தினம் வரத்துக்கு எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு இறப்புகள் இருந்துச்சுங்கிறத இந்த ஒரு வீடியோவில் வரலாறாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்வதேச மகளிர் தினம்ங்கிறது மார்ச் எட்டாம் தேதி வருடா வருடம் கொண்டாடப்படுது. இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஊடகங்களில் நிறைய பார்ப்போம். அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் இந்த மாதிரி நிறைய ஊடகங்களையுமே பார்ப்போம். சோஷியல் மீடியாவை தாண்டி நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல, ஸ்கூலில், காலேஜஸ்லையுமே நிறைய பேர் பேசுகிறதையும் நம்ம கேட்டிருக்கலாம். உலக மகளிர் தினத்தை நம்ம ஷார்ட்டாக ஐடபிள்யூடின்னு சொல்லுவோம். அதாவது இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டேன்னு சொல்லுவோம். இந்த ஒரு விஷயம் தொழிலாளர் இயக்கத்திலிருந்து வளர்ந்து அதுக்கு அடுத்ததா ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்டு வருஷா வருஷம் கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். இந்த ஒரு சர்வதேச மகளிர் நாளுங்கிறது யார்கிட்ட இருந்து முதல்ல குரல் வந்துச்சுன்னா கிளாரா ஜெட்கின்கிறவங்கள்ட்ட இருந்து வந்தது. அதாவது கிளாரா ஜெட்கின்கிறவங்க எங்க அவங்களுடைய யோசனையை சொன்னாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷம் கோபன்ஹேகன்ல ஒரு பெண்களுக்கான சர்வதேச மாநாடு நடந்திருக்கு. அப்போ இந்த ஒரு யோசனையை சொல்லியிருக்காங்க கிளாரா ஜெட்கின்கிறவங்க. அங்க பதினேழு நாடுகளை சேர்ந்த நூறு பெண்கள் வரைக்கும் இருந்திருக்காங்க. இவங்களுடைய ப்ராப்ளம்ங்கிறது அதாவது அடிமைத்தனம், சம உரிமை இல்லாமை, குறைவான ஊதியம்ங்கிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. பல பேருக்கு ஒத்து போனதா இருந்துச்சு. அதனாலேயே இந்த ஒரு விஷயம் ஒரு மனதாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. இந்த ஒரு தினம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது வருஷத்திலேயே முன்னாடியே நடத்தியிருக்காங்க. அதாவது ஆஸ்திரியா, டென்மார்க், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து போன்ற பல நாடுகளில் கொண்டாடப்பட்டிருக்கு. அதையும் நூறு வருடங்கள் வரைக்கும் வெற்றிகரமா இரண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் வரைக்குமே கொண்டாடப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் நூற்று பதிமூன்றாவது வருஷம்னே சொல்லலாம். இந்த ஒரு மகளிர் தினத்தை இன்னைக்கு உலகம் முழுவதுமா ரொம்பவும் விமர்சையா கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா ஐநா சபையில அதிகாரப்பூர்வமாக்கப்பட்ட வருடம் எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது வருடம் தான். மகளிர் தினம்ங்கிறது ஒரு பேச்சுக்காக கொண்டாடுறது கிடையாது. உலக அளவுல சமூகத்திலும் சரி, அரசியலிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி பெண்கள் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்காங்க அதை கொண்டாடுற நாளா தான் மாறி இருக்கு. ஆனா அதே சமயம் பெண்களை எதிர்க்கிறவங்களும் சரி, பெண்களை அடிமைத்தனமா நடத்துறவங்களும் சரி பல பிரச்சனைகளை இன்னைக்கு வரைக்கும் எழுப்பிக்கிட்டே தான் வராங்க. அதை தொடர்ந்து பெண்கள் இன்னைக்கு வரைக்கும் தன்னோட வெற்றியை கைவிடாம காப்பாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில நம்ம ஏன் மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினமா கொண்டாடுறோம் என்னங்கிறத பார்ப்போம். சர்வதேச மகளிர் தினத்தை நம்ம எப்படி கொண்டாடுறது, அதை எப்படி மக்கள் கிட்ட போய் சேர்க்கறதுங்கிறதுல ஸ்டார்டிங்ல கிளாராவுக்கு எந்த ஒரு யோசனையுமே, நிலையான தேதி எதுவுமே இல்லை. அதுக்காக நிறைய யோசிக்கிறாங்க, நிறைய சர்ச் பண்றாங்க, நிறைய உதவிகளையுமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல ரஷ்ய பெண்கள் உணவும் அமைதியுங்கிற பேர்ல ஒரு அமைதியான போராட்டத்தை நடத்தினாங்க.
ஆனா அந்த போராட்டம் நடைபெற வரையுமே நம்ம இந்த நாளை தான் கொண்டாட போறோங்கிறது அவங்களுக்கு தெரியல. அந்த ஒரு நாளை முறைப்படுத்தவும் இல்லை. அவங்களுடைய போராட்டம் தொடருது, நான்கு நாட்கள் வரைக்கும் இருக்கு. ஆனா அந்த போராட்டத்துல கலந்த நிறைய பேத்துக்கு அவங்களுடைய பதவியிலிருந்து விலகக்கூடிய கட்டாயமும் ஏற்பட்டிருக்கு. நிறைய பேர் ப்ரெஷர் கொடுத்து வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. அந்த ஒரு போராட்டத்தை தொடர்ந்து அங்க உள்ள பெண்களுக்கு அரசாங்கம் மூலம் வாக்களிக்கக்கூடிய உரிமையும் கிடைச்சிருக்கு. அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும் பொழுது ரஷ்யாவில் அப்போ பயன்பாட்டில் இருந்த ஜூலியன் நாட்காட்டியில பெண்கள் வேலை நிறுத்தம் தொடங்கிய தேதிங்கிறது பிப்ரவரி டுவெண்ட்டி த்ரீ இருந்திருக்கு. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருந்திருக்கு. ஆனா அதே சமயத்துல கிரிகோரியன்ங்கிற நாட்காட்டியில இந்த நாள் மார்ச் எட்டாம் தேதியினும் மென்ஷன் ஆகி இருந்தது. அந்த ஒரு நாளே காலப்போக்கில் மார்ச் மாதம் எட்டாம் தேதி உலக மகளிர் தினமாகவும் கொண்டாடுவதற்கு மிக முக்கியமான ஊக்கமாகவும் இருந்திருக்கு. மகளிர் தினத்துல ஊதா, பச்சை, வெள்ளை இந்த மூன்று நிறங்களை பயன்படுத்துவாங்க. இந்த மூன்று நிறங்கள் மட்டும் எதுக்காக குறிப்பிட்டு பயன்படுத்துறோம்னா, ஊதா நீதி மற்றும் கண்ணியத்தை குறிக்குது, பச்சை நிறம்ங்கிறது நம்பிக்கையை குறிக்குது, வெள்ளை நிறம்ங்கிறது தூய்மையை பிரதிபலிக்குது. இன்டர்நேஷனல் விமன்ஸ் டேங்கிறது பல நாடுகளில் கவர்மெண்ட் ஹாலிடேவா இருக்கு. அதனால மார்ச் எட்டாம் தேதி வரத்துக்கு ரெண்டுல இருந்து மூன்று நாட்களுக்கு முன்னாடியே பூவோட விலைகள் டபுள் ஆகணும்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து சைனாவில் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட அறிவுறுத்தல் படி பல பெண்களுக்கு மார்ச் எட்டாம் தேதி ஹாஃப் டே வரைக்கும் லீவ் கொடுக்கப்படுது. அதே போல அமெரிக்காவில் மார்ச் மாதத்தை பெண்களோட வரலாற்று மாதமாக கொண்டாடப்படுது. இந்த மார்ச் மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளையுமே நாட்டோட அதிபர் தன்னோட அறிவிப்பை பெண்களுக்கு சாதகமாகவே அவங்களுடைய சாதனைகளை கௌரவிக்கும் வகையில அமைஞ்சிருக்கும். நம்ம எல்லா நாட்டிலையுமே சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு தான் நினைக்கிறோம். அந்த ஒரு வகையில தான் நம்ம இன்டர்நேஷனல் விமன் டேவா நம்ம கொண்டாடுறோம். ஆனா இந்த விமன்ஸ் டே பல நாடுகளில் கொண்டாடப்படுறதே கிடையாது. அப்படியே கொண்டாடினாலுமே அவங்களுக்கு எந்த ஒரு சுதந்திரமும் கொடுக்கப்படலைன்னு தான் சொல்லணும். அந்த வகையில ஆப்கானிஸ்தான், ஈரான், யுக்ரைன் இந்த மாதிரி பல நாடுகளில் தன்னோட போராட்டத்திற்காக தனக்கு எல்லா உரிமைகளும் கொடுக்கும்படியும் பல கொள்கைகளோட மாற்றத்திற்காக இன்னைக்கு வரைக்கும் மக்களும் பெண்களும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆப்கானிஸ்தானில் தாலிபான்களோட பிரச்சனையினால மனிதர்களோட உரிமைகள் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய அளவில் தடையா இருக்குன்னு தான் சொல்லணும். அதுலேயும் பெண்கள் உயர்கல்வி கற்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, அப்படியே வந்தாலும் கொஞ்ச தூரம் தான் போகணும், நீண்ட தூரம் நடக்கணும். நீண்ட தூரம் நீங்க போகணும்னா கண்டிப்பா ஆண்களோட துணையோட தான் போகணும்னு சொல்லி அந்த ஒரு கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பப்ளிக் பிளேசஸ்ல முகத்தை கட்டாயமா மூடப்படணும். அதுலயும் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா ஈரான்ல பெண்கள் தலைமுடியை கூட ஹிஜாப்பால மறைக்கணும். அந்த ஒரு விஷயத்தை மீறினதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு இருந்த டெஹ்ரானோட அறநெறி போலீசாரால அந்த ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பெண் மாஷா அமினிங்கிறவங்க அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்டது மட்டும் இல்லாம போலீசாரால பல வகையில தாக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு மரணம் வரைக்குமே தூண்டப்பட்டிருக்கு. அந்த ஒரு விஷயம் உலகம் முழுக்க தெரிய வர பல இடங்கள்ல போராட்டமும் நடத்தப்பட்டிருக்கு. பெண்களோட வாழ்க்கை சுதந்திரம்ங்கிறது ஒரு போராட்டத்தோட முழக்கமா தான் இருக்கு. அந்த ஒரு சுதந்திரம்ங்கிற எண்ணத்தை போராட்டம்ங்கிற பேரை கலவரமா சித்தரிச்சு ஐநூறு பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா எவ்வளவு தடைகள் வந்தாலும் இன்றைக்கு வரைக்குமே பெண்கள் பல துறைகள்ல சாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த ஒரு வகையில விவேகானந்தர் அவர்கள் பெண்மையை போற்றி தலை சிறந்து விளங்குகிறார்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து மகாகவி பாரதியார் அவர்கள் செல்லம்மா, எனக்கு சமமாக பக்கத்தில் அமர்ந்து கொள். உடலமைப்பில் மாறுபட்டாலும் ஆணையும் பெண்ணையும் சமமாகவே இறைசக்தி படைத்துள்ளது. எண்ணங்களும் உணர்வுகளும் ஒன்றே ஆகும் என இந்த மாதிரி சொல்லி மிகப்பெரிய அளவில் பெருமையும் படுத்தியிருக்காரு. அந்த வகையில் நம்ம நாட்டில் சாதிச்ச பெண்களோட வரிசைகளை பார்க்கலாம். இந்தியாவோட முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இந்தியாவோட முதல் பெண் முதலமைச்சர் சுஷேதா கிருபாலினி, உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக இருந்திருக்காங்க. இந்தியாவோட முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு, இவங்களும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்க. இந்தியாவோட முதல் பெண் உச்சநீதிமன்ற நீதிபதி ஃபாத்திமா பீவி. இந்தியாவோட முதல் பெண் வழக்கறிஞர் ரஜினா குகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் இருந்திருக்காங்க. இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர் ஆனந்தபாய் ஜோஷி, இவங்க அமெரிக்காவில் படிச்சுட்டு வந்து இந்தியாவில் முதல் மருத்துவராக இருந்திருக்காங்க. இந்தியாவோட முதல் பெண் என்ஜினியர் யாருன்னு கேட்டிங்கன்னா லலிதா. இவங்க சிவில் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் பொறியாளராக இருந்திருக்காங்க. இந்தியாவோட முதல் பெண் ஐஏஎஸ் அதிகாரி அன்னா ஜார்ஜ் மல்கோத்ரா. இந்தியாவோட முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி கிரண் பேடி. இந்தியாவோட முதல் பெண் நீதிபதி அன்னா ஷாண்டி. இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஃபீமேல் ஜேர்னலிஸ்ட் ஸ்வர்ணகுமாரி தேவி. இந்தியாவோட first female pilot captain Durga Banerjee. இந்தியாவோட முதல் பெண் பேருந்து ஓட்டுநர் வசந்தகுமாரி, இவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். இந்தியாவோட முதல் பெண் விண்வெளி பெண்மணி கல்பனா சாவ்லா. இந்தியாவோட முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ்க்குன்னு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணவங்களும் சாவித்ரி பூலே அவர்கள் தான். பெண்களாய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்ற கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொன்ன வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சா போதும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க பண்ணுங்க. ரெஸ்பெக்ட் கொடுக்கறது அவசியம், ஆனா பயப்படணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பா எல்லோருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மற்றவங்களுக்கு வர பிரச்சனை நாளைக்கு நமக்கு கூட வரலாம். உங்களோட வெற்றிக்காக நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த நூற்று பதிமூன்றாவது மகளிர் தினத்தை கொண்டாடி என்ஜாய் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங்.